ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஞானியாகிய சாலமோன் தேவனுடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்லுகிறதான ஆலோசனை என்பதில், உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சொல்லும்போது, எப்பொழுதும் கர்த்தரையும் அவருடைய கற்பனைகளையும் பற்றி கொண்டிருக்கிற, அவருடைய வழிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிற, தன் பாதை சீர்படுத்தப்படும்படி, தன் பேச்சுக்கள் சீர்படுத்தப்படும்படி, தன் நடவடிக்கைகள் சீர்படுத்தப்படும்படி ஆண்டவர் தம் ஜனத்திற்கு வெளிப்படுத்துகிற காரியம், அவரை நினைத்து கொண்டு அவருடைய கற்பனைகளின்படி நடக்கும்போது தன்னாலே நம்முடைய வழிகள் சீர்படுகிறதை பார்க்க முடியும். கர்த்தர் அப்படிப்பட்ட செவ்வையான வழியில் உங்களை நடத்துவாராக. Praise the Lord.